கரூர் நிகழ்வுக்கு பிறகு விஜய் பொதுவெளியில் முதல் முறையாக இன்னைக்கு பொதுக்குழுவில் பேசியிருக்காரு. வழக்கம் போல் அவர் பேசக்கூடிய அந்த குறைவான நேரத்தில் தான் இன்றைக்கும் பேசினார். ஆனால் பேசும்போது ஒரு கிறிஸ்டல் கிளியரான பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சொல்ல வந்த விஷயத்த ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு போயிட்டார். சுப்ரீம் கோர்ட் சொன்ன அப்சர்வேஷன்ஸ் அடிப்படையில் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு சில கேள்விகளை முன் வச்சிருக்காரு. அதை தவிர்த்து கூட்டணியை பற்றியோ வேற எந்த விஷயங்களையுமே பேசலை. முழுக்க முழுக்க கரூர் நிகழ்வு, அதுக்கு திமுக எப்படி ரியாக்ட் பண்ணுச்சு, சட்டமன்றத்தில் முதலமைச்சருடைய உரை இருக்கு இல்லையா, அதுக்கு அன்னைக்கே எல்லாரும் கேட்டாங்க, என்னங்க முதலமைச்சரே பேசியிருக்காரு விஜய் பேசலையா அப்படின்னு. அமைதியாக தான் இருந்தார் விஜய். இன்னைக்கு அதற்கான பதிலை சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஜட்ஜ்மெண்ட்ல இருந்து சில வரிகளை மேற்கோள் காட்டி முன் வச்சிருக்காரு. அந்த கேள்விகளை முன் வச்சு இதையெல்லாம் மறந்துட்டாங்களா, இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்கன்னு சொல்லி இறுதியாக எப்போதுமே அவருடைய உரையை முடிப்பது போல மறுபடியும் சொல்கிறேன், 2026 டிவிகேக்கும் டிஎம்கேக்கும் தான் போட்டின்னு அவருடைய அந்த நரேட்டிவ்ல ரொம்ப கிளியராக இருக்க மாதிரி தெரியுது. இந்த ஸ்பீச்சை பார்க்கும்போது டிவிகே அடுத்த கட்டமாக எதை நோக்கி நகருதுன்னு பார்க்குறீங்க?
ஒரு மாதம் கழித்து விஜய் வந்து பொது மேடைகளில் பேசுகிறாரு. ஸோ இந்த ஸ்பீச் அப்படின்றது ரொம்ப கவனிக்கத்தக்க ஒரு ஸ்பீச்சாக நான் பார்க்குறேன். ஏன்னா இந்த ஸ்பீச்சில் வந்து கொஞ்சம் அவர் வந்து அவருடைய அந்த நரேஷன் மாறி இருந்தாலும் கூடுதலான விமர்சனம் அவர் மீது வருவதற்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்கு. ஆனால் இந்த ஸ்பீச்சில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப தெளிவாக அவர் மீது இருக்கக்கூடிய விமர்சனங்களுக்கு அவர் எப்படி பதில் சொல்லணுமோ அதை வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறாரு, புரியும்படி சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு நான் பார்க்குறேன். இப்போ முதலமைச்சர் திரு ஸ்டாலினை பொறுத்தவரையில் அவர் வந்து சட்டமன்றத்தில் பேசும்போது அந்த கட்சியினுடைய தலைவர் தான் இதற்கு முழு பொறுப்பு, அவர் தாமதமாக வந்தது தான் இந்த ஒட்டுமொத்த நிகழ்வுக்கு காரணமாக இருந்தது அப்படின்னு பேசினார் இல்லையா? ஸோ அதற்கு ஒரு சரியான ஃபிட்டிங் ரிப்ளை கொடுக்கக்கூடிய வகையில் இன்னைக்கு விஜயினுடைய ஸ்பீச் அப்படின்றது இருந்தது. குறிப்பாக லீகல் பாயிண்ட்ஸ், உச்சநீதிமன்றத்தில் என்ன மாதிரியான அப்சர்வேஷன் நடந்தது, உச்சநீதிமன்றம் தன்னுடைய இன்டீரியம் ஆர்டர்ல வந்து இடைக்கால உத்தரவுல என்ன சொல்லி இந்த சிபிஐ விசாரணைக்கு இந்த வழக்கை மாத்திருக்காங்க அப்படின்றத ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பாக்குறேன்.
விஜய் கரூர் நிகழ்வுக்கு பிறகு அதிகமாக இன்னொரு விஷயத்த வந்து டிவிகேவோட சேர்த்து பேசினது, அவங்க பிஜேபியோட பேசிட்டாங்க, என்டிஏ கூட்டணியில் விஜய் வரப்போறாரு, ஏடிஎம்கேவோட அவரும் அலையன்ஸ் வைக்க போறாரு அப்படின்லாம் பேசினாங்க. அந்த வார்த்தைகளை எங்கேயுமே அவர் பயன்படுத்தலை. ஆனால் அதை டச் பண்ணாமல் போட்டி டிவிகேக்கும் டிஎம்கேக்குன்னு சொன்னது, அது அவருக்கு முன்னாடி பேசினவங்க எல்லாம் முதலமைச்சர் வேட்பாளர் விஜய்னு சொன்னது. ஸோ இதன் மூலமாக இந்த நிகழ்வுக்கு பிறகும் கூட அவங்களுடைய அரசியல் பயணத்தில் அவங்களுடைய இந்த கூட்டணி குறித்த நிலைப்பாட்டில் மாற்றமே இல்லைன்றதை வெளிப்படுத்தியிருக்காருன்னு எடுத்துக்கலாமா?
இல்ல, மாற்றமே இல்லைன்னு நம்ம சொல்லிட முடியாது. ஏன்னா முழு அதிகாரம் வந்து விஜய்க்கு கொடுத்துருக்காங்க. முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்றது விஜய் தான். தலைவருக்கு முழு அதிகாரம் கொடுக்குறோம்.
அப்போ என்ன வேணாலும் நடக்கலாமா?
கூட்டணி தொடர்பாக தலைவர் வந்து எந்த மாதிரியான முடிவுகளும் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா விஜய் இதை பத்தி எதுவுமே பேசல. இல்ல, அவர் வந்து சொல்றது வந்து போட்டி என்பது திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் அப்படின்றத சொல்றாரு. இல்ல, அதுல சின்ன சின்ன காம்ப்ரமைசஸ் அவர் பண்ணுவாரா அப்படின்றது வந்து நமக்கு தெரியாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல வந்து தாவேக்கான்றது தனித்து தான் போட்டியிட போகுது, விஜய் தான் அந்த கட்சியினுடைய முதலமைச்சர் வேட்பாளராக இருக்க போறாரு, விஜயை முன்னிறுத்தி தான் அடுத்த கட்ட மக்கள் சந்திப்பு கூட்டங்கள் இருக்க போகுது அப்படின்ற ஒரு கிளாரிட்டி மட்டும் இதுல இருந்து நமக்கு தெரியுது. இப்ப இந்த பொதுக்குழுல பாத்தீங்க அப்படின்னா கடந்த ஒரு 35 நாட்களுக்கு மேலாக அந்த கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் யாருமே வந்து பொதுவெளியில வந்து பேச முடியாத ஒரு நிலையில இருந்தாங்க. இன்னைக்கு வந்து அவர்களுடைய மனக்குமுறல், அவர்கள் சந்தித்த பிரச்சனைகள், அதே மாதிரி மக்கள்கிட்ட அவங்க போய் சந்திக்கும் பொழுது அவர்கள் சொன்ன விஷயங்கள் அப்படின்னு ரொம்ப டீட்டெயிலா எல்லாருமே நேரம் எடுத்து பேசினாங்க அப்படின்றத பார்க்க முடிஞ்சுது. பொதுவா அந்த தீர்மானங்கள் முடிந்ததுக்கு பிறகு ஆதவ் அர்ஜுனா பேசுவாரு, இல்ல அருண்ராஜ் IRS பேசுவாரு, அதுக்கு பிறகு வந்து விஜய் பேசுவாரு அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். பட் எல்லாத்துக்குமே ஸ்பேஸ் கொடுத்து அவங்க வந்து ரொம்ப ஸ்பான்டேனியஸா அவங்க மனதிலிருந்து பேசுன மாதிரியான விஷயங்கள் நிறைய தென்பட்டது. குறிப்பா ஆதவ் அர்ஜுனா பேசும்போது 2-3 இடங்கள்ல ஒருமையில கூட பேச வேண்டிய ஒரு தேவை அவருக்கு ஏற்பட்டது போல தெரிஞ்சது. அதெல்லாம் வந்து எழுதி பார்த்து பேசின மாதிரி தெரியல, ஒரு ஆள் மனதுல இருந்து வந்த மாதிரி தான் தோணுது. அந்த மாதிரி எல்லா கட்சி நிர்வாகிகளும், அதாவது மூத்த நிர்வாகிகள் அத்தனை பேர்த்துக்கும், இரண்டாம் கட்ட நிர்வாகிகள் அத்தனை பேர்த்துக்கும் ஒரு ஸ்பேஸ் கொடுத்து அவங்க இந்த 40 நாட்கள்ல ஃபேஸ் பண்ண விஷயங்கள் அத்தனையுமே வந்து ஓப்பன் அப் பண்றதுக்கான ஒரு பொதுக்குழுவாகவும் இது இருந்தது அப்படின்றத பார்க்க முடியுது. இப்ப நீங்க கேட்டது மாதிரி விஜயை பொறுத்தவரையில இந்த சூழ்நிலையில அவருக்கான அந்த பார்கெனிங் கெப்பாசிட்டி இன்னும் உயர்ந்து கொண்டே தான் இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. விஜய் தான் இன்னைக்கு சென்டர் பாயிண்டா இருக்காரு தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல. இன்னைக்கு வந்து எப்படி அலைன்ஸ் ஃபார்மேஷன் வரப்போகுது அப்படின்றத தீர்மானிக்கக்கூடிய இடத்துல விஜய் இருக்காரு. இப்ப நம்ம சொல்றோம்ல, ஒவ்வொரு தேர்தல்லையும் இது 2 முனை போட்டியா இருக்க போது, 3 முனை போட்டியா இருக்க போது, 4 முனை போட்டியா இருக்க போதுன்னு சொல்றோம். இந்த தேர்தல் எத்தனை முனை போட்டியாக இருக்க போகுது அப்படின்றத டிசைட் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல விஜய் இருக்கார். இன்னொரு கம்பேரிசன் கூட சொல்லலாம். இப்ப அந்த சிரஞ்சீவியை எல்லாருமே வந்து கம்பேர் பண்ணி சொல்றாங்க. சிரஞ்சீவியையும் விஜயையும் கம்பேர் பண்ணி நிறைய பேர் பேசுறதை பார்க்க முடியுது. இப்போ நம்ம கூட அதை பத்தியான ஒரு டீட்டெயில் வீடியோ ஒன்று பண்ணியிருந்தோம். பட் சிரஞ்சீவியை பொறுத்தவரையில சிரஞ்சீவி கட்சி ஆரம்பிக்கும் போது சோசியல் மீடியா அப்படின்றது இவ்வளவு பிரபலமான ஒரு விஷயமா இல்லை. ஆனா இன்னைக்கு வந்து சோசியல் மீடியா அப்படின்றது ரொம்ப பிரபலமான ஒரு தளமாக இருக்கு. உதாரணத்துக்கு வந்து இப்ப விஜயினுடைய இந்த மக்கள் சந்திப்பு கூட்டம் இல்லை வந்து பொதுக்கூட்டங்கள்ல மிகப்பெரிய அளவுல திரளா வந்து மக்கள் வந்து கூடுறாங்க. இதே மாதிரியான கூட்டம் வந்து சிரஞ்சீவிக்கும் வந்தது. ஆனா அந்த காலகட்டத்துல வந்து சமூக வலைதளம் எதுவுமே கிடையாது. அந்த கியூரியாசிட்டி அப்படின்றது ரொம்ப அதிகமாகவே இருந்தது. ஆனா இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா விஜயினுடைய பொதுக்கூட்டங்கள்லையும் நம்ம வந்து மிகப்பெரிய அளவுக்கு மக்கள் திரளை வந்து பார்க்க முடியுது. அதே நேரத்துல தொலைக்காட்சிகள், சமூக ஊடகங்கள்லையும் நிறைய பேர் பார்க்குறாங்க அப்படின்றதையும் நம்ம இப்போ கவனிக்க முடியுது. உதாரணத்துக்கு மதுரையில நடந்த அந்த இரண்டாவது மாநில மாநாட்டுல கிட்டத்தட்ட 2 லட்சம் பேர் வந்து பாலிமர் தொலைக்காட்சியை பார்த்துட்டு இருந்தாங்க. நான் வந்து யூடியூப்ல சொல்றேன். அப்ப நேரடியாக வெவ்வேறு தொலைக்காட்சிகள்ல எத்தனை பேர் பார்த்துட்டு இருப்பாங்க, சமூக வலைதளங்கள்ல எத்தனை பேர் பார்த்துட்டு இருந்திருப்பாங்க அப்படின்றத நம்மளால கணிக்கவே முடியாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு ஓவர்வெல்மிங்கான சப்போர்ட் இருக்கு. அதே மாதிரி இப்ப 41 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. நம்மளுமே வந்து நிறைய கேள்விகள் தவெக நோக்கி வச்சோம், விஜயை நோக்கி வச்சோம். அந்த கேள்விகள்ல எந்த ஒரு சமரசமும் இல்லை. அதே நேரத்துல யதார்த்தமாக இன்னைக்கு வந்து ஒரு சேஞ்ச் அப்படின்றது உண்மையாகவே மக்களுடைய விருப்பமாக இருக்கு. அதை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து விஜய் இருக்காரா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்வியாகவும் இருக்கு.
அதே நேரத்தில் இந்த ஒரு 35-40 நாளில் தவெகவை நோக்கி கேள்விகள் இருந்தது. விஜய் பாஷையில சொல்லணும்னா அவங்க கட்சிக்காரங்க வன்மத்தோட பேசுறாங்க நிறைய பேர்னு பார்த்தாங்க. முழுக்க முழுக்க விஜய் பேசலை அப்படின்னாலும் விஜயை பத்தி இந்த தமிழ்நாடு அரசியல் களம் இந்த 40 நாளாக பேசிக்கிட்டே இருந்துச்சு. அதுல கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயமா நான் பார்க்கறது என்ன அப்படின்னா, சோசியல் மீடியாவில் வந்த விமர்சனங்களா இருக்கட்டும், ஆளுங்கட்சியை தவிர முதலமைச்சரை தவிர பிறர் பேசிய வார்த்தைகளுக்கு விஜய் ரியாக்டே பண்ணலை. விஜய் தன்னுடைய பொசிஷன் என்னவா இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கிளியராகவும் இருக்காருன்னு நான் பார்க்குறேன். அதே நேரத்தில் அந்த இரண்டாம் கட்ட அல்லது மூன்றாம் கட்ட தலைவர்கள் இல்லை முகத்தை காமிக்காம கூட விமர்சனம் வச்சவர்கள், சமூக வலைதளங்கள்ல இன்ஃப்ளூயன்சராக இருக்கிறவங்க பேசினதுக்கெல்லாம் அவங்களோட இரண்டாம் கட்ட தலைவர்களை வச்சு ரியாக்ட் பண்ண வச்சிருக்காங்க. இப்போ ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார், அருண்ராஜ் போன்றவர்கள்லாம் அதை பேசியிருந்தாங்க. அந்த இரண்டாம் கட்ட தலைவர்களோட பேச்சில் ஆதவ் அர்ஜுனா இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட விஜயினுடைய தளபதியா இருந்து அட்டாக் பண்ண மாதிரியான ஒரு ஸ்பீச்சை வந்து அவருக்கு கட்டமைச்சிருக்காங்க. சில நேரங்கள்ல அவர் எழுதி வச்சு படிக்காம அவராகவே பேசினாரு, ஒருமையில பேசினாரு. நீங்க சொன்ன மாதிரி விஜய் வந்து அந்த ஒரு இடத்துல வந்து ரொம்ப டிஃபரன்ஷியேட் பண்ணி பார்க்குறாருன்னு நினைக்கிறேன். விஜய் எதிர்த்து நிறைய தலைவர்கள் பேசினாங்க. சொல்லப்போனா இந்த 40 நாள்ல இதுவரையும் மீடியா முன்னாடி பேசாத, ஊடகங்கள்ல பேசாத அஜித் கூட கரூர் இன்சிடென்ட் பத்தி பேசினாரு. சூப்பர் ஸ்டார் வந்து அதுக்கு இரங்கல் தெரிவித்து மெசேஜ் போட்டிருந்தாரு. பல மாநிலத்தை சேர்ந்த தலைவர்கள் பேசினாங்க, அகில இந்திய தலைவர்கள் பேசினாங்க. டெல்லியிலிருந்து தமிழ்நாடு வரைக்கும் கரூர் இன்சிடென்ட் பத்தி கருத்து சொல்லாதவர்களே இல்லை. ஆனா விஜய் ரொம்ப தெளிவா அவங்க யாரை பத்தியும் வேற எந்த விஷயத்தை பத்தியும் பேசாம இதுக்கு முன்னாடி ஒரு கூட்டத்தை நடத்தி தனிப்பட்ட முறையில அவங்களுக்கு இரங்கல் தெரிவிச்சாரு. அதுக்கப்புறம் பொலிட்டிக்கலா நான் யாருக்கு பதில் சொல்லணும், சட்டமன்றத்துல ஒரு விஷயத்த பேசிட்டாங்க, அதுக்கு நான் ரியாக்ட் பண்றேன்னு பேசியிருக்காரு. மற்ற எந்த விஷயங்களுக்குள்ளேயும் இன்வால்வ் ஆகாம அவருடைய கருத்தை விஜய் பதிவு செய்தது இருக்கு இல்லையா? இந்த அணுகுமுறை எப்படி பாக்குறீங்க?
இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலினை பொறுத்தவரையில அவர் விமர்சிக்கக்கூடிய ஒரு நபர் யார் அப்படின்னா பிரதமர் மோடி, அமித்ஷா. அவர்களை தாண்டி வேற யாரையுமே விமர்சனம் பண்றது கிடையாது. இது மாதிரி ரொம்ப கூர்மையாக யாரை நம்ம அட்டாக் பண்ணும் அப்படின்னு தெரிஞ்ச வந்து விஜய் அவர்கள் அட்டாக் பண்ணுவது போல தெரியுது. எந்த இடத்துலையும் நம்ம லூஸ் டாக் விடாம யாரை நம்ம வந்து அட்டாக் பண்ணுமோ அவங்கள அட்டாக் பண்ணா போதும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு அப்படின்றது நிச்சயமாக அவருக்கான மைலேஜை வந்து இனி வரக்கூடிய நாட்கள்ல அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் இருக்கு அப்படின்னு பாக்குறேன். ரெண்டாவது அவருடைய பெரிய ஸ்ட்ரென்த்து அசட் அப்படின்றது அந்த பேஷன்ஸ் தான், பொறுமையா இருக்கிறது தான். ஏன்னா எந்த தலைவர்களாலையும் இவ்வளவு பொறுமையாலாம் இருக்க முடியாது. இவ்வளவு விமர்சனங்கள் வரும்போது ஏதோ ஒரு வகையில நான் வந்து கம்யூனிகேட் பண்ணணும், என்னுடைய தரப்பு நியாயத்தை நான் சொல்லணும் அப்படின்றது தான் எல்லாருடைய ஒரு விருப்பமாகவும் இருக்கும். எப்படியாவது நான் வந்து என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் வந்து ஜஸ்டிஃபை பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் விஜயை பொறுத்தவரையில அந்த மாதிரியான முயற்சியை அவர் எடுக்கல. அவர் ஒரு 4 நிமிட வீடியோ வெளியிட்டார், அந்த வீடியோவும் விமர்சிக்கப்பட்டது. அதற்கு பிறகு கூட ஒரு கிளாரிஃபிகேஷன் அவர் கொடுத்துருக்கலாம், ஏதோ ஒரு வகையில வந்து அவர் அறிக்கையாக கூட வந்து கிளாரிஃபை பண்ணிருக்கலாம். எந்த இடத்துலயும் அந்த மாதிரியான ஒரு செயல்களை செய்யாம நம்ம எப்ப அதை பேசணுமோ அப்ப பேசி நம்ம வந்து கிளாரிஃபை பண்ணிக்கலாம் அப்படின்னு அவர் வந்து பொறுமையாக இருந்தது. இன்னைக்கு அவர் மீது இருக்கக்கூடிய அந்த கரை இருக்குல்ல, இவர் தான் காரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயமே வந்து அவர் என்ன பண்ணுவாரு அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு மாத்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். கரூர் துயர சம்பவத்துல உயிரிழந்த 41 பேருடைய உறவுகளை வந்து அங்கே ஸ்பாட்லேயே போய் சந்திக்கணும் அப்படின்றது தான் எல்லாருடைய ஒரு எதிர்பார்ப்பாகவும் இருந்தது. அதற்கு முயற்சி பண்ணிட்டு அவர் வந்து இங்கே மாமல்லபுரத்துல வந்து சந்திச்சது இருக்கு இல்லையா, அவருடைய உறவுகளை அழைத்து வந்து சந்திச்சது. அப்புறம் இன்னைக்கு ஆதவர்ஜுனா சொல்றாரு, காலையில ஆரம்பிச்சு அந்த சந்திப்பு முடியக்கூடிய வரையிலையும் அவர் வந்து உண்ணாவிரதம் இருந்தாரு, எந்த வகையிலையும் அவர் வந்து உணவு அருந்தலை, எதுவுமே செய்யல, அவர்களுடைய அந்த துக்கத்துல வந்து முழுமையாக பங்கேற்று கொண்டார் அப்படின்னு அவர் சொல்ற விஷயங்கள் எல்லாமே வந்து ஆச்சரியத்தை தருது. உண்மையாக விஜய் வந்து இந்த மாதிரியான ஒரு அப்ரோச்சோட யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்கள்ட்ட வந்து தன்னுடைய மனம் திறந்த ஒரு மன்னிப்பை கேட்டிருக்காரு அப்படின்றதே வந்து ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் நான் நினைக்கிறேன். இதெல்லாம் மக்கள் பார்க்கும் பொழுது விஜய் பத்தியான ஒரு பாசிட்டிவான ஒரு ஒப்பீனியன் வந்து கிரியேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இனி வரக்கூடிய நாட்கள்ல அவர் மீது வைக்கக்கூடிய விமர்சனங்களுக்கு இதெல்லாமே வந்து ஒரு பதிலா இருக்கும் அப்படின்னு நான் பாக்குறேன்.
அதாவது இப்போ விஜய் மீதான விமர்சனங்களையும் இல்லை அரசியல் எப்படி பண்ணணுன்றதுக்கும் இங்கே ஒரு டெம்ப்ளேட் இருக்கு. தமிழ்நாடு அரசியல்ல எப்படி வந்து ஒரு பிரச்சனையை அணுகணும், எப்படி ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தணும், எப்படியெல்லாம் ஒரு தலைவர் இருக்கணும் அப்படின்னு ஒரு டெம்ப்ளேட் வச்சிருக்காங்களோ அது எதுக்குள்ளேயுமே விஜய் பொருந்தலை. அப்படி பொருந்தாமல் இருப்பது சில நேரங்களில் விமர்சிக்கப்படுது. அதாவது இப்போ மழை வெள்ளம் பாதிக்கப்படுற நேரத்தில் அவர் அங்கே போறதை தவிர்த்தாரு, அவங்கள அழைச்சி பார்த்தாரு, அதற்கு அவங்க ஒரு காரணம் சொன்னாலும் அது விமர்சிக்கப்படுது. அப்படி ஒவ்வொரு தருணங்கள்லையுமே விஜய் எடுத்த முடிவுகள் அப்படிங்கிறது விவாதிக்கப்பட்டது, விமர்சிக்கப்பட்டது. ஆனால் நான் புரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, இது எல்லாமே நம்ம பார்த்தோம்னா ஊடகங்கள்லையும் இல்லை ஒரு அறிவுசார் தளத்திலையும் விஜயை எதிர்கொள்ளக்கூடிய விதம் அப்படிங்கிறது வேறவா இருக்கு. ஆனால் ஒரு எளிய மனிதர்கள், விளிம்பு நிலை மனிதர்கள் விஜயினுடைய அரசியல் நகர்வுகள் எல்லாத்தையுமே கவனிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி அரசியலை கவனிக்காத மக்கள் கூட இப்ப அரசியலை கவனிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. என்னவெல்லாம் விஜய்க்கு எதிராக போகும்னு பேசுறாங்களோ அது எதுவுமே மக்களிடம் எடுபடவே இல்லை. மக்கள் வந்து இல்ல இந்த ஆளுகிட்ட ஒரு நேர்மை இருக்கு, விஜய் பண்றதுல ஒரு நேர்மையா நடந்துக்கிறாருப்பா, ஆமா இப்படிதான் நான் இருக்கேன்றதை காமிக்கிறாரு, இதுல என்ன தப்பு இருக்கு, இவ்வளவு நாள் நம்ம பார்த்தோம், இவ்வளவு நாள் பார்த்த அரசியல்வாதிகள் பண்ணக்கூடிய விஷயங்களை பார்த்து பார்த்து மக்களுக்கு ஒரு அயற்சி வந்துச்சு. இது இந்த கட்சி அந்த கட்சின்னு குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. மக்களுக்கு இங்க இருக்கக்கூடிய இந்த எக்ஸிஸ்டிங் சிஸ்டம் மேல ஒரு பெரிய கோபம் இருக்கு. அந்த கோபத்தை எங்கேயாவது காமிக்கணும், இல்லை இவங்க வேணான்னு முடிவு பண்ணா யாரை நம்ம சப்போர்ட் பண்றதுன்ற கேள்வி ரொம்ப நாளா மக்களுக்கு இருந்துகிட்டே இருந்திருக்கு. வந்த எல்லாருமே வந்து ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க மேல நம்பிக்கை வைக்க முடியாத மனிதர்களா மாறி போனாங்க. அது நடிகர்களா இருக்கட்டும், இல்லை வேறு கட்சிகளை தொடங்கினவங்களா இருக்கட்டும், அவங்க யாருமே வந்து ஒரு கட்டத்துல என்ன பண்ணிட்டாங்கன்னா எக்ஸிஸ்டிங் பார்ட்டிஸ் என்ன பண்ணுவாங்களோ அங்கேயே இடத்துக்கு போய் நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் அதை பண்ணவே இல்லை. டே ஒன்ல இருந்து இப்போ வரைக்கும் சில விஷயங்களை அவர் திருத்திக்கணும். இப்போ அவர் பண்ற எல்லாம் சரின்னு சொல்றதுக்கு நம்ம வரல, அது நம்மளுடைய வேலையும் கிடையாது. ஆனா அவர் பண்ணக்கூடிய பல விஷயங்கள்ல மக்கள் வந்து அதை ஏத்துக்கிறாங்க. ஒரு வகையில ஒரு ஸ்டாரா ஒரு நடிகரா அவர் உச்சத்தை தொடும்போது இந்த மக்களுடைய அந்த ஆடியன்ஸ் பல்ஸ் தெரிஞ்சுதான் அதை பண்ணியிருக்க முடியும். இன்னைக்கு ஓரளவுக்கு மக்கள் என்ன நினைக்கிறாங்க, மக்களோட பல்ஸ் அவர் புரிஞ்சு வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். நான் இப்படி இருப்பதை தான் மக்கள் ஏத்துக்கிறாங்க, மக்கள் அதை தான் விரும்புறாங்கன்னு சொல்லி அதே பாணியில போறாரு. அந்த சின்ன சின்ன விஷயங்கள் மாத்திக்க வேண்டியது இன்னும் இருக்கு. அதை சில விஷயங்களை இன்னும் மாத்திக்கவே இல்லை, அதை மாத்தி தான் ஆகணும்.
மக்கள் என்னன்னா, நம்ம சில விஷயங்களை மக்கள் கேள்வி கேட்கல, இல்லை மக்களை ஆதரிக்கிறாங்கன்னு சொல்லி தவறான விஷயங்களையும் நம்ம பண்ணிடக்கூடாது. அப்படியான ஒரு இடத்துல இருந்து அவர் அரசியலை பார்க்குறாரு. அவருடைய இன்னைக்கு பேச்சும் சரி, இதுக்கு முன்னாடி கரூர், இப்போ இந்த கரூர் நிகழ்வு சரியான உதாரணம். அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உண்மையா இருந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்றேன், இரங்கல் சொல்றேன், ஒரு பேரளவுக்கு ஒரு போட்டோ முன்னாடி வச்சு ஏதாவது பண்ணி இல்லை நான் துக்கத்துல இருக்கிற மாதிரி காமிக்கிறதை விட அவங்க கிட்ட உட்கார்ந்து பேசி அவங்களோட துக்கத்தை பங்கெடுப்பதுன்றது ஒரு வகையில மக்களும் இன்னைக்கு வந்து அவர் சரியான முறையில் பண்ணிட்டாருங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டாங்க. இரண்டாவது, அந்த நிகழ்வை வந்து ஒரு போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து வெளியில போடாம இன்னைக்கு வரைக்கும் அந்த கண்ணியம் காப்பது அப்படின்றதும் மற்ற அரசியல்வாதிகள் கத்துக்க வேண்டிய விஷயம் தான் நான் பார்க்குறேன். எல்லாருமே இன்னைக்கு என்னன்னா மக்களை வந்து ஒரு வாக்குகளா பார்க்குற ஒரு தன்மை எல்லா அரசியல்வாதிகள்கிட்டுமே இருக்கு. அவங்க மழையில பாதிக்கப்பட்டாலும் சரி, அவங்களுக்கு உதவி பண்ணாலும் சரி, அவங்களுக்கு உதவி பண்றதை போட்டோ எடுத்து போடுறது, மக்களை என்னைக்குமே கீழே வச்சுக்கிட்டு நாங்க உதவி பண்ணிட்டோம் பாரு அப்படின்னு சொல்றத இன்னைக்கு இருக்கிற தலைமுறை வந்து ரசிக்கவே இல்லை. இன்னைக்கு எல்லாருக்குமே எல்லாமே தெரியுது. முன்னாடி மாதிரி அரசாங்கமோ அல்லது அரசியல்வாதிகளோ என்ன சொல்லணும்னு நினைக்கிறாங்களோ அது மட்டும் கிடையாது செய்தி. இன்னைக்கு யார் வேணாலும் எதை வேணாலும் தெரிஞ்சுக்கிற ஒரு வாய்ப்பு உருவாயிருச்சு. அதனால இனிமேலும் அரசியல்ன்ற பேர்ல யாராவது ஏமாத்த நினைச்சாங்கன்னா அது யாரா இருந்தாலும் மக்கள் புரிஞ்சுப்பாங்க. மக்கள் தானே இறுதி எஜமானர்கள். மக்கள் கொடுக்கக்கூடிய தீர்ப்பு தான் எல்லா இடத்துலையும் ஏற்றுக்கப்படும். ஸோ மக்களுடைய பார்வைக்கு எல்லாரும் மாற வேண்டிய ஒரு தேவை வந்துருச்சு. இனிமே மக்களை தேடி எல்லாரும் போய் தான் ஆகணும். மக்கள் கேட்குற ஒவ்வொரு கேள்விகளுக்கும் பதில் சொல்லி ஆகணும். அது விஜய்க்கும் பொருந்தும். விஜய் ஒன்றும் இதுக்கெல்லாம் விதிவிலக்குன்னு நம்ம சொல்லலை. பட் ஒரு புதிய பாதையை உருவாக்க அவர் முயற்சி பண்றாரு. அதை மக்கள் அங்கீகரிச்சாங்க அப்படின்னா அது சரியான பாதைன்னு நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ மக்களுக்கு இயல்பாகவே ஒரு கோபம் அப்படின்றது இருக்கு. ஏன் வந்து மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ கிராமங்களில் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு 10 லட்ச ரூபா 15 லட்ச ரூபா நான் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கேன், எப்படியாவது எனக்கு ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா, எங்கள் ஏதாவது கவர்மெண்ட் ஜாப் யாராவது கொடுத்தாங்கன்னா சொல்லுங்கள், நான் வந்து பணம் தர்றதுக்கு ரெடியாக இருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் வந்து ஆசையோடு காத்திருக்கிறாங்க. குறிப்பாக வந்து உங்களுக்கே வந்து தெரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல பொறுப்புகள் இருக்கீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச மினிஸ்டர்ஸ் யாராவது இருந்தால் சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச அதிகாரிகள் யார் இருந்தாலும் சொல்லுங்கள், நான் வந்து பணம் கொடுக்க தயாராக இருக்கேன். நிறைய பேர் நம்மளுடைய உறவினர்களோ இல்லை வந்து நமக்கு தெரிந்தவர்களோ கேட்பது அப்படின்றது ரொம்ப வழக்கமான ஒரு செயலாக இருக்குது. இது எல்லா கிராமங்கள்லையும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ காசு கொடுத்து 15 லட்ச ரூபா 20 லட்ச ரூபா காசு கொடுத்து ஒருத்தர் வந்து கவர்மெண்ட் ஜாப் வாங்குறாருன்னா எப்படி அவரால் நேர்மையாக வேலை செய்ய முடியும்? இன்னைக்கு எந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் போனாலும் நீங்கள் வந்து லஞ்சம் கொடுக்காம எந்த வேலையுமே நடக்காது அப்படின்றதான் உண்மை. அப்படி நடக்கணும்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு இன்ஃப்ளூயன்ஷியலான ஒரு பர்சன் வந்து உள்ள தெரிஞ்சுக்கணும். ஒன்று உங்கள் சொந்தக்காரர் யாராவது இருக்கணும், இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு பொறுப்புகளில் இருக்கணும், இல்லை உங்களுக்கு வந்து அமைச்சரோ இல்லை அந்த சம்மந்தப்பட்ட எம்எல்ஏவோ உங்களுக்கு தெரிந்த நபராக இருக்கணும். இப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களால் ஈஸி ஆக்சஸ் பண்ண முடியும். இல்லைன்னா கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் அப்ரோச் பண்ணுறதே வந்து இன்னைக்கு ஒரு வேலைக்காக நம்ம வந்து போய் அங்கே அடங்கி நின்னோம் அப்படின்னா அவங்க ரொம்ப கூசாமல் லஞ்சம் கேட்கிறார்கள் அப்படின்றதான் உண்மை. இது வந்து கிராமங்களில் இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய அத்தனை பேர்த்துக்குமே தெரியும். ஏதோ ஒரு வகையில் அவங்களும் இந்த சிரமத்துக்கு உள்ளாகிருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த ஒரு வெறுப்பு தான் இன்னைக்கு ஏன் வந்து இந்த ஒரு எக்ஸிஸ்டிங் பாலிடிக்ஸ் சிஸ்டமே இருக்கணும், ஏன் வேற யாரும் வரக்கூடாதா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறதா நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, இப்போ விஜய் சைடு தப்பே இல்லையானா விஜய் சைடு ஓராயிரம் தப்பு இருக்கு. இப்போ விஜய்ன்ற ஒரு நபர் மட்டும்தான் அவர் பேசக்கூடிய விஷயங்கள், அவர் வந்து தன்னை முன்னிலைப்படுத்திக்கக்கூடிய ஒரு விஷயம், இதெல்லாமே ஓரளவு வந்து அந்த ஜென்யூனிட்டியை வந்து நமக்கு காட்டுது. பட் மற்றவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு ஒரு ஏபிளான பர்சன்ஸாக இருக்காங்களா? அவங்களுடைய நோக்கம் எல்லாமே வந்து ஒரு தூய்மையான அரசியலை முன்னெடுப்பது தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்கா அப்படின்றதுல பல கேள்விகள் இருக்கு. இன்க்ளூடிங் ஆதவ் அர்ஜுனா இருக்கலாம், இல்லை அருண்ராஜா ஏரஸா இருக்கலாம். எல்லாரும் வந்து எந்த பின்னணியிலேருந்து எதற்காக இங்கே வந்திருக்கிறாங்கன்றதே நமக்கு பெரிய கேள்விதான். அதே நேரத்தில் இப்போ ரீசெண்டாக நான் ஒருத்தர்கிட்ட பேசும்பொழுது அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, அந்த ஸ்ட்ராட்டஜிக் நிறுவனம் வாய்ஸ் ஆஃப் காமன்ற நிறுவனம் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த ஃபோட்டோ வந்து தற்செயலாக அவங்களே எடுத்த மாதிரி நம்ம வந்து ஒரு ஃபோட்டோ எடுக்க சொல்லலாம். அதாவது விஜய்யும் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களும் சந்திக்கும் போது அவங்க தரப்புல இருந்தே ஒரு ஃபோட்டோ எடுத்து அதை வந்து லீக் பண்ணி விடலாம், ஸோ that மீடியாவுக்கு தெரியும் இந்த மாதிரி விஜய் சார் உண்மையாலே சந்திச்சாரு அப்படின்றது தெரியட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதை கேள்விப்பட்ட விஜய் வந்து அப்படியெல்லாம் கூடாது, எந்த ஒரு ஃபோட்டோவும் யாரும் எடுக்கக்கூடாது, யாருமே அலௌடு கிடையாது அப்படின்னு அவர் சொன்னதன் அடிப்படையில் தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பொருளாளர் கூட அனுமதி இல்லாத ஒரு சூழல் ஏற்பட்டதுக்கான காரணமாக தான் கம்ப்ளீட்டாக வந்து யாருமே வந்து அங்கே அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஸ்ட்ரிக்டாக சொன்னதுனால யாருமே வரலை அப்படின்னு ஒரு தகவல் சொல்கிறாங்க.
இப்போ அதே நேரத்தில் இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் குறித்து இன்னைக்கு விஜய் பேசியிருந்தார். இப்போ முதலமைச்சர் வந்து அந்த கரூர் நிகழ்வுல தொடங்கி பல இடங்கள்ல பல நேரங்கள்ல முதலமைச்சர் அவதூறா பேசினவங்க கூட நிறைய பேர் வேற வேற கட்சிகள்ல இருந்திருக்கிறாங்க. ஆனா எதுக்குமே ரியாக்ட் பண்ணாம அவருடைய அந்த 50 வருஷ அரசியல் அனுபவத்துக்கு எப்படி நடந்துக்கிறோமோ அப்படி நடந்துப்பார். எப்பவுமே ஒரு கட்சியில ஒரு தலைவர் மட்டும் அந்த தன்மையோட இருந்தா பத்தாது, தலைவர் தொடங்கி கடைநிலை தொண்டன் வரையும் அப்படி இருக்கணும். அப்படிங்கிற இடத்துல தலைவர் நடந்துக்கிற மாதிரி மற்றவங்களை நடக்கல அப்படின்னா அது மக்கள்கிட்ட எப்படி கோபத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமும். அது மாதிரி இப்போ விஜய் இந்த இடத்துல ஜென்யூனா நடந்துக்கிறாரு. மக்களை வந்து நம்ம ஒரு வெறும் வாக்காகவோ அவங்கள வந்து ஒரு மனிதத்தன்மையற்ற முறையில நடத்தக்கூடாதுன்ற இடத்துல அவர் ரொம்ப கிளியரா இருக்காரு. அதே அளவுக்கான அந்த அணுகுமுறை அந்த கட்சியிலையும் எல்லார்கிட்டையும் இருக்கா? அந்த கட்சியில் இருப்பவர்கள் ஒவ்வொருத்தரையுமே ஒரு மாண்போட மனிதத்தன்மையோட நடத்துறாங்களா அப்படிங்கிறதையும் விஜய் என்ஷூர் பண்ணணும். பல நேரங்கள்ல விஜய் என்னவாக நினைக்கிறாரோ, இது எந்த திசையில தவெக பயணிக்கணும்னு நினைக்கிறாரோ அதை வந்து மீறக்கூடிய வகையிலையோ அதுக்கு முரணான வகையிலையோ தான் அந்த கட்சியிலேயே பல பேர் செயல்படுறாங்க. இதெல்லாம் விஜய் பார்க்காம விட்டாருன்னா அவர் பேசக்கூடிய டிக்னிஃபைடு பாலிடிக்ஸுக்கு அர்த்தமே இல்லை. நான் மட்டும் அப்படி நடந்துப்பேன், எனக்கு பின்னாடி வரக்கூடிய என்னுடைய தொண்டர்கள் என்ன வேணாலும் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா ஏற்கனவே இருக்கிற கட்சிகளுக்கே மக்கள் வாக்களிச்சிருவாங்களே, நீங்க எதுக்கு? அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. அது மாதிரி இன்னைக்கு நடந்த நிகழ்வு கூட பார்த்தோம் அப்படின்னா இப்ப கரூர் நிகழ்வுக்கான ரியாக்ஷன்ஸ் தான் ஒவ்வொரு நிர்வாகிகளும் பேசினாங்க. ஆனா விஜய்க்காக சிறைக்கு போனவங்க, விஜய்க்காக பேசி சிறைக்கு போன அவங்கள எங்க போனாங்க? இப்போ அவங்களுக்காக ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். பட் அந்த நபர்களை சந்திச்ச மதியழகனை அழைச்சி அவர் வந்து அப்படி ஹக் பண்றாரு, ஒரு அன்பை வெளிப்படுத்துறாரு. அதுக்கு அங்கிருந்து அவங்க நிர்வாகிகள் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணாங்கன்னு நம்ம பார்த்தோம். ஆனா மற்ற ஒரு சிலர் வந்து அரெஸ்ட் ஆயிருக்காங்க. அவங்களை இது வரைக்கும் வந்து அந்த கட்சியில் இருக்கக்கூடிய முன்னணி பொறுப்பாளர்களும் சந்திக்கலைன்னு சொல்றாங்க. விஜய்க்கு இப்படிப்பட்டவர்கள் கைதானாங்களான்னு கூட தெரியுமான்றது தெரியல. அவங்களுடைய விர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்து இந்த 1.5 மாசமா அந்த பசங்க சோறு தண்ணி இல்லாம விஜய்க்காக எவ்வளவு பேசியிருப்பாங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு பைசா காசு வாங்காம ஆர்கானிக்கா பேசக்கூடியவர்களா இருக்காங்க. விர்ச்சுவல் வாரியர்ஸ்னு சொல்லி அவங்க செய்யக்கூடிய சில செயல்கள் நகைப்புக்குரியதா மாற்றப்படுது. இல்லை சில பேர் அவங்கள தற்குறிகள்னு சொல்லலாம். அதையெல்லாம் தாண்டி நம்ம தமிழ்நாட்டு மக்கள் தான் அவங்க. என்னுடைய உறவினர்களா இருப்பாங்க, என்னுடைய நண்பர்களா இருப்பாங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருக்கலாம், நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கவங்களா இருக்கலாம், நம்ம ஆஃபீஸில் ஒர்க் பண்றவங்களா இருக்கலாம், இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸோட ஆஃபீஸில் ஒர்க் பண்றவங்களா இருக்கலாம். இப்படிப்பட்டவர்கள் தான் அங்கே இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மனிதர்கள் தான். அவங்க எல்லாருக்கும் ஒரு அரசியல் ஆர்வம், அரசியலில் நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிரும்னு ஒர்க் பண்றாங்க. அதுல சில பேர் தவறான டைரக்ஷன்ல போய் வழக்குகளை சந்திக்கிறாங்க, இல்லை அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வந்திருக்கலாம். அவங்க எல்லாரையும் அங்கீகரிக்கிறது தான் உண்மையான ஒரு அங்கீகாரமா இருக்கும். வெறுமனே வந்து இந்த இடத்துல ஒரு 100 நிர்வாகிகளை மட்டும் பார்த்துட்டு கடந்து போறது கிடையாது. அவங்களையும் பார்க்கணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு அவங்களுக்குள்ளேயே இருக்கு. அதை செய்யணும். அதே மாதிரி அவங்க சைட்ல இருக்கக்கூடிய தவறுகள் இன்னும் இருக்கு. விஜய் பேசுனதுனாலே அதெல்லாம் மறந்து போயிடாது. இப்போ இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா பிபிசியில் ஒரு ஆர்டிகல் வந்திருக்கு. அங்கே கரூர்ல அந்த 41 பேர் உயிரிழந்த இடத்துல அந்த குடும்பங்கள் பத்தி நிறைய பேர் பேசியிருக்கோம். ஆனா அந்த நிகழ்வு நடந்த இடத்துல கடைகள் திறக்க முடியலன்னு சொல்றாங்க. நிறைய பேர் வர தயங்குறாங்களாம். இங்க 41 பேர் உயிரிழந்த இடம். சில பேர் வந்து அந்த இடத்துல இன்னும் மலரஞ்சலி எல்லாம் செலுத்திக்கிட்டே இருக்காங்க. அதனால வந்து அந்த வியாபாரிகள் வந்து அவங்களுடைய அன்றாட பணிகளை செய்ய முடியல. இப்படி வேறு விதமான பிரச்சனைகள்லாம் இருந்துகிட்டே இருக்கு. அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி பண்ணணும். உண்மையான தலைவராக விஜய் மாறணும் அப்படின்னா வெறுமனே மேடையில பேசிட்டு அடுத்த 20 நாளுக்கு டிசப்பியர் ஆகிறது கிடையாது. ஒவ்வொரு நாளும் அவர் களத்தில் இருக்கணும். களத்தில் இருக்கக்கூடிய மக்களோட தொடர்புல இருந்தால் மட்டும்தான் அவர் நினைக்கிற மாற்றத்தை அவர் ஏற்படுத்த முடியும். இல்லைன்னா அவர் 10ஓட 1 11ஆ இருப்பார். 2026க்கு அப்புறம் அவர் மறுபடியும் திரைத்துறைக்கே போயிடுவாரு அப்படின்ற விஷயத்த அவர் எதிர்க்கிறவங்க வைக்கிறாங்க இல்லையா, அது உண்மையா கூட ஆயிரும்ன்ற கவலை எல்லாருக்குமே வரும்.
கரூர் சம்பவம் அப்படின்றது ஒரு விபத்து தான். அது வந்து அது திட்டமிட்ட சதி அப்படின்லாம் வந்து யார் மீதும் குற்றம் சொல்லக்கூடிய வகையில் அது அந்த சம்பவம் அப்படின்றது இல்லை, ஒரு விபத்து தான். அந்த மாதிரியான விபத்துகள் எதிர்காலத்தில் நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா விஜய் வந்து இரண்டாம் கட்ட தலைவர்களை, குறிப்பாக அவருடைய கட்சியினுடைய அந்த ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரென்த்தை, ஸ்ட்ரக்சரை வந்து ப்ராப்பராக வந்து பில்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. இன்டீட் வந்து இந்த விபத்து கூட வந்து தவிர்க்கப்பட்டிருக்கலாம். விஜய்கிட்ட வந்து ஆளுமையான இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஒருவேளை இருந்திருந்தாங்க அப்படின்னா அந்த 41 பேர் வந்து உயிரிழந்திருக்க மாட்டாங்க. ஸோ இந்த விஷயத்தையும் விஜய் வந்து கருத்தில் கொள்ளணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பொதுவாக சமூக வலைதளங்கள்ல நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்களை மையமாக வச்சு இன்னைக்கு அவருடைய அந்த 12 தீர்மானங்கள் அப்படின்றது இருந்தது. குறிப்பா நீங்க சொன்ன மாதிரி வர்ச்சுவல் வாரியர்ஸ் தான் அந்த ஒரு மாத காலமாக விஜய்க்கு ஆதரவாக சமூக வலைதளங்கள்ல பேசிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு நன்றி தெரிவிக்கக்கூடிய வகையில ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்கணும் அப்படின்றதையும் நம்ம சோசியல் மீடியால பார்க்க முடியும்.
உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.